ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக. தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, விரும்பினது வரும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பல நாட்களாக, சில வருடங்களாக ஒரு சில காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களா? எத்தனையோ முறை ஜெபித்து விட்டேன், ஆண்டவர் ஏன் தான் எனக்கு மாத்திரம் பதில் கொடுக்கவில்லை என்று யோசித்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த காலை வேளையில் தேவன் உங்களோடு கூட தான் பேசுகிறார். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் ஒருவேளை உங்கள் இருதயத்தை இளைக்க பண்ணியிருக்கலாம், சோர்வுற பண்ணியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விரும்பினது உங்களுக்கு வரும். அது எப்படி வரும் தெரியுமா? அது ஜீவ விருட்சத்தை போல. அதாவது ஜீவ விருட்சம் என்பது விலையேற பெற்றது. அப்படிப்பட்ட மேன்மையான ஒன்றை உங்களுக்கு கொடுக்கும்படி ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். அது சீக்கிரமாய் உங்களை வந்தடையும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நிச்சயமாக நீங்கள் விரும்பின மேன்மையான நன்மைகளை தேவன் உங்களுக்கு கொடுக்க வாஞ்சையோடு காத்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்று ஏசாயா புத்தகத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? அப்படியாக உங்களுக்கு உரியதை தேவன் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் கொடுக்கிற தேவன். யோசேப்பை பாருங்கள், அவன் உண்மையுள்ளவன், அவன் பரிசுத்தம் உள்ளவன், தேவனுக்கு பயந்து வாழ்கிறவன், யாருக்கும் தீமை செய்யாதவன், சொல்லப்போனால் உத்தம குணத்தை உடையவன். பாவம் நெருங்கி வந்தபோது கூட அதற்கு விலகி ஓடினவன். ஆனால் அவன் நெடுங்காலமாக தனக்கு மேன்மை வரும் என்று காத்து கொண்டிருந்தான். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 13 வருடங்கள் ஆண்டவருடைய தரிசனம் நிறைவேற அவன் காத்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் அவன் இருதயத்திலே சோர்வுற்றவனாக சிறைச்சாலையிலே ஒரு மனிதனை பார்த்து, நான் இவ்விடத்திற்கு வருகிறதற்கு எந்த குற்றமும் செய்யவில்லை, நான் எபிரேய தேசத்தில் இருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், நீ வெளியே போனால் என்னை நினைத்துக்கொள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் இருதயம் இளைத்து போயிருந்தது. ஆனால் ஒரே நாளிலே ஆண்டவர் அவன் சூழ்நிலையை மாற்றினார். அது ஜீவ விருட்சத்தைப் போல அவனுக்கு ஒரு மேன்மையை கொண்டு வந்தது. அவன் எதிர்பார்த்த நன்மையை காட்டிலும் அளவிட முடியாத மேன்மையான நன்மையை, உயர்வை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். குறித்த காலம் வந்த பொழுது அவன் விரும்பினது, அவன் எதிர்பார்த்தது அவன் சிந்தைக்கு அப்பாற்பட்டதாக அவனுடைய வாழ்க்கையிலே நிறைவேறினது. ஆம் பிரியமானவர்களே, சிறைச்சாலையில் இருந்தவன் அரண்மனையிலே உயர்த்தப்பட்டான். ராஜாவுக்கு அடுத்ததாக, இன்னும் சொல்லப்போனால் ராஜாவுக்கு இணையாக அவன் உயர்த்தப்பட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பல நாட்கள் நீங்கள் காத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் விரும்பினது உங்களுக்கு மேன்மையான ஒன்றாக இந்த நாளிலே வந்தடையும். இதோ சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு அந்த நன்மையை கொடுக்க போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உண்மையாயிருங்கள். ஒரு யோசேப்பை போல உத்தமமாய் வாழுங்கள். நிச்சயம் நீங்கள் விரும்பினது ஆண்டவருடைய கரத்திலிருந்து வரும். நீங்கள் விரும்பினது ஆண்டவருடைய கரத்திலிருந்து வரும் பொழுது அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக, அது ஒரு ஜீவ விருட்சத்தை போல உங்களை மகிழ பண்ணக்கூடியதாக, மேன்மையானதாக உங்களுக்கு காணப்படும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, விரும்பினது வரும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே தேவன் கொடுத்த சத்திய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறவைகளை இருதயத்திலே அறியாதபடிக்கு, கண் காணாதபடிக்கு மேன்மையானதாய் வைத்திருக்கிறீர். அப்படிப்பட்ட நன்மைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் விரும்பினது உங்களுக்கு வரும். ஆமேன்.